56 தேசம். இந்த 56 தேசத்துல நம்ம நாட்டு தவிர இன்னும் 55 தேசம் இருக்குது.
ஆமா
இந்த 55 தேசத்துக்கும் நான் வந்து பட்டம் கட்டினது யாருக்கும் தெரியாது.
ஆமாமா, தெரியும் தெரியும்.
நம்ம தென்மதுரைக்கு தான் தெரியும். அப்படி இருந்தாலும் இந்த தோட்டி கூப்பிட்டு தம்போஸ் அடிங்க எல்லா நாட்டுக்கும்.
யாருங்க
யாருங்க இந்த ஊர்ல தோட்டி இல்லையா?
ஆமா,
ஒரு கோளாறு ஒண்ணு தெரியுமே.
எங்க ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டே எங்க இருக்கிறான்னு பாரு.
ஆம்பளை சாம்பும்பா
வந்து சேர்ந்துக்கிட்டானா?
நம்மள பாக்கட்டும்.
வணக்கம்பா, வணக்கம் வணக்கம்பா.
அம்மா அம்மா, நான் தான்மா உங்க அப்பன் தோட்டி பையன் வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா, எங்க அப்பா தோட்டி தான்.
ஆமா, இவங்க அப்பன் தோட்டி, நீ எஜமானா?
நீ எஜமான.
வச்சுக்கிட்டு ஏமா உங்க அப்பனுக்கு நான் தோட்டி பையனா வேலை செஞ்சவன்.
சரிப்பா, வா வா, முன்னால வா, முன்னால வா. ஏப்பா, வருங்கால தோட்டி பையன். பரவாயில்லப்பா. அதனால அந்த நிம்மதி சொல்லு.
ஏமா என்ன வேலையா கூப்பிட்டீங்களா?
ஆமாமா, அந்த நிம்மதி சொல்லு.
எந்த வேலையா இருந்தாலும் சரி, என்ன நுரத்தடிக்கு காசு கொடுத்துடணும்.
சரி. அடாடாடா.
நொறுத்துனியா? அண்ணா கவலையே படாத, ஒரே ஒரு 10 ரூபா இருந்தா போதும்.
போய்
ஆமா,
நெட்டா இங்க இருந்து மளிகை கடைக்கு போய் ஒரே ஒரு சோப்பு தூளை வாங்கிட்டு வந்து நல்லா குண்டாவில தண்ணி ஊத்தி நல்லா சோப்பு தூளை போட்டு கைவிட்டு கலக்குனீங்கன்னா நொர வரும்.
சரி. ஆ கரெக்ட்.
அப்புறம் ஏன் நான் ஆயாம்மான்னு பேச மாட்டேன்?
எடுத்து
நான்
நீ தானே சொன்ன நொர வேணும்னு.
நுர தண்ணி அது எனக்கு தெரியாத, சோப்பு தூளை போட்டு கலக்கலாம் நுர தண்ணி வரும்னு.
என்ன
கல்லு தண்ணி, தெளிவு தண்ணி, காலையிலையும் சாயந்தரமும் சோநாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரியா அந்த தண்ணி.
அடாடா, அதான். சரி சரி. ஆ சரி சரி
ஓ
அதான் வவுறு விட்டுக்குச்சா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் போ.
சோப்பு தண்ணியை போட்டு நான் குடிச்சுவிட்டு
அதான் வவுறு விட்டுக்குச்சா?
சரி, வாங்கிக்கலாம்பா வாங்கிக்கலாம்பா.
நான் ஒடு கொட்டை ஏற்றுட்டு நான் சோப்பு தண்ணி கரைச்சி குடிக்க சொல்றான்.
நீ தானே.
சொல்லு என்னன்னு சொல்லு, என்னன்னு நினைக்கிறேன்.
போனா போனா சரி போய் அடினா அடினா.
ஏய், நிம்மந்தனி சொல்லு, நிம்மந்தனி சொல்லு.
56 தேசத்தில் உள்ள நாட்டு மக்களுக்கு என்ன செய்தி என்றால், நேற்று முதல் பாண்டிய மன்னன் தென்மதுரை முடிச்சூட்டி ஆண்டு வந்தார்.
ஆ சரி.
இதற்கு மேல அல்லியம்மா முடிச்சூட்டி ஆண்டு வருகிறார்.
ஆ ஆ ஆ ஆமா, ஆள வேண்டும்.
சிற்றரசர்கள் அனைவற்ற பேரும் கற்பம் கட்டி தான் ஆள வேண்டும்,
இவ்வளவு தானா?
இவ்வளவுதான், முடிஞ்சு போ.
இல்லையே சிறைச்சாகனை செய்யப்படும் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு வா.
நான் கூட என்னமோ பெருசா காட்டி நினைச்சேன்.
அப்படிலாம் இல்லை, போயிட்டு போயிட்டு.
சரி போயிட்டா போ, போயிட்டா போ போ.
சரி, முன்ன நான் தக்க போறேன்.
ஏ தெக்க போவாத.
தம்பி, அது கிழக்க தெக்க இந்த பக்கம்.
அப்படியே போய் அந்த பக்கம் கிணறு அந்த பக்கம் வந்துரு.
நான் மாத்தி மாத்தி தான் எதா இருந்தாலுமே செய்வேன். கேளுங்க மகாஜனங்களே, மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால்,
ஆமாங்கோ, கேளுங்கோ.
நேற்று தினத்திலே அதாவது மணிமுத்து பாண்டிய மன்னன் தென்மதுரையை அரசாட்சி செய்து வந்தார். ஆனால் இன்றைய தினத்திலே அவருடைய மகளாக விளங்கக்கூடிய அல்லி மகாராணி நாட்டை பட்டம் கட்டி அரசாட்சி செய்து வருகிறார்.
ஆமாங்கோ,
அந்த அம்மாளுடைய கட்டளை என்னவென்றால், நம்மளுடைய தேடாத தென்மதுரையில நாட்டு மக்கள் யாரா இருந்தாலும் சரி, பாருங்க, ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி, பொம்பளைங்களா இருந்தாலும் சரி, அரியா பிள்ளையா இருந்தாலும் சரி, கிழடு கண்டா இருந்தாலும் சரி, நம்ம ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது பாத்தீங்களா, அதுக்கு ஓமகுதி டாக்டர் 4 பேர், கர்மாந்திரத்தை ஓமியோபதி டாக்டர் 4 பேர் வராங்க.
ஆமாய். என்னவென்றால் ஐயோ, ஆமா, ஓமியோபதி ஓமியோபதி.
எல்லாமே போய் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிக்கோ.
அப்படி குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணலனா ரேஷன் கார்டு ரத்தம் இருக்கும். ரேஷன் கார்டு மட்டும் இல்ல, ஓஏபி பணமும் 1000 ரூபாய் அவுட் ஆகுதுங்க.
அதான் சாண்டால.
ஓஏபி பணம் மட்டும் இல்லைங்க, ஏரி விளையாட்டு ரத்தம் ஆகுதுங்க. ஒரு ஆயா பாரு படம் படம் எந்திரிச்சு ஓடுது பாரு.
ஏய் ஏரி விளையாட்டியா?
ஏரி விளையாட்டுன்னு ஒண்ணு ஆயா எந்திரிச்சு ஓடுதுடா சட்டாளா.
அதனாலதான் இன்னும் பணமே போடல.
ஏரி விளையாட்டு ரத்தம் ஆகுதுங்க. அம்மு எப்படி அடிச்ச பாத்தியா?
ஏ பாத்தீங்களா?
ஏய்
எப்படி அடிச்ச பாத்தியா?
அவ பாரு, ஏய், அவ என்ன அடிக்கிறான்னு பாரு.
எப்படி அடிச்ச?
என்ன நடிச்ச?
ஓஏபி
அப்படி இல்ல,
ஏய் அப்படி நாக்கு சொல்லிட்டியாடி.
அப்படி.
அப்படியா?
ஆமா.
கேளுங்க மகாஜனங்களே, நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால் பாருங்க, மினி நோம்பி கறி திங்கிற நோம்பியாப்பா?
ஆமா ஆமா.
கறி கறி திங்கிற,
ஏய், அடுத்த வருஷம் மீன் குழம்பு.
கோளாறு கோளாறு.
கறி திங்கிற நோம்பி பாருங்க. எல்லாம் நோம்பி முடிஞ்சுதான் கறி அடிப்பீங்க பழக்குது.
ஆமா ஆமா.
நான் கூட என்ன நினைச்சுதான் வந்தோம்.
ஏய்,
அதனால பாருங்க, கறி எடுக்கணும்னு ஆசைப்பட்டா 500 கிலோ பண்ணி, 500 கிலோ பண்ணி வெள்ளை பண்ணி, 500 கிலோ வெள்ளை பண்ணி ஒரே இடத்துல அந்த முக்கில போட்டுக்கிட்டு அந்த மேட்டில்.
டேய் டேய் டேய், பொறுமை பொறுமையா சொல்லு. சரி சரி.
5 மணிக்கு போனா அரை கிலோ எடுக்கலாம், 4:45க்கு போனா அதுவும் கிடையாதுங்க.
போட்டுட்டு இருப்பாங்க. என்ன நடிச்ச?
அதாம்மா அந்த பன்னிக்கறி சமாச்சாரம்.
அட வீணா போனோம்னா அப்படி இல்ல. 56 தேசத்தில் உள்ள நாட்டு மக்களுக்கு என்ன நற்செய்தி என்றால், நேற்று முதல் பாண்டிய மன்னனுக்கு கற்பம் கட்டி ஆண்டு வந்தீர்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ம்.
இதற்கு மேல அல்லி அம்மாவுக்கு தான் கற்பம் கட்டி ஆள வேண்டும், இல்லையே சிறச்சாக்கனை செய்யப்படும்.
ஏ கனியாடா மத்தலக்காரா, ஏடா உள்ள எதுக்குடா சல்லி அள்ளி கொட்டி வச்சிருக்கிற?
ஓ ஏப்பா,
இல்லையா? அது என்ன ரோட் ரோலரா?
அதான் வேட்டி கட்டிக்கிறேன். என்னை விட வசனம் நல்லா பேசுறேன்னு நல்லாமே சொல்றாங்க, நீயே போய் அடிச்சுட்டு
ஏ யார் தோட்டி?
ஏய் ஏய் ஆறா தோட்டி போய்.
அவன் தான் கொடுக்குறான்னா நீ வாங்கி மாட்டிட்டு நீ ஒரு பொம்பளையாடி.
வேண்டாம் வேண்டாம்,
அது தோட்டி பொண்டாட்டி நல்லா அடிக்கும்.
கேளுங்க, நல்லா கரெக்டா அடிக்கிற மாதிரி.
சரிப்பா, அடிச்சுட்டு வா.
கேளுங்க மகாஜனங்களே, நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், ஆமாங்க கேளுங்க.
அப்படித்தானுங்க. ஆமாங்க. சரிங்க.
ஆனா நேற்றைய தினத்துல அரசாட்சி செய்து வந்தார் மணிமுத்து பாண்டியன். ஆனா இன்றைய தினத்துல 6000 பாண்டியனுக்கு அறியாத தவ புதுமொழியாக விளங்கக்கூடிய மகளாக விளங்கக்கூடிய அல்லி மகாராணி நாட்டை பட்டம் கட்டி வைத்து அதாவது ஆண்டு வராங்க.
ஆமாங்க. சரிங்க.
அதனால் அந்த அம்மாளுடைய கட்டளை என்னவென்றால், நம்ம நாட்டிலே உள்ள சிற்று அரசர்கள் யாராக இருந்தாலும் சரி, அம்மாதத்தில் ஒரு முறை அந்த அம்மாளை வந்து கருப்பங்காட்டுல போட்டு
கருப்புங்காட்லியா?
கற்ப பணம் கட்டணும்னு சொல்லி தொலை தனியன.
அது சோன சோன ஓட்டிக்கும்.
அல்ல சோவை கிழிச்சு போடும், மேல அப்படியே பொழந்து பொழந்து போடும்.
கற்ப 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 பழம் கட்டி தான் வாழணுங்க. அப்படி கற்ப கற்ப பணம் கட்ட தவறினால் சிறுசாக்கடை
ஓய் ஓய்.
அவரை
பாரு பாரு, அவர் மாதிரி கட்டுறதுக்கு புறப்பட்டார். கருப்பு காட்டுல போடணும்னு உடனே முன்ன போறாரு பாரு.
வா வா வா.
கருப்பு காட்டுல போட்டீங்கன்னா சோழகையை கிழிச்சு விட்டுரும். அப்படி இப்படி போயிடாதா?
ஏ தாதிகளா, என்ன அடிச்சுக்கிட்டு திரியிறான் பாரு.
மேல
ஆமா, அவன் அடின்னு சொன்னா குடும்ப கட்டுப்பாடு பண்றாங்க,
அம்மா
ஆமா ஆமா,
ரேஷன் கார்டு ரத்தாவுது, ஓஏபி பணம் ரத்தாவுதுன்னு சொல்லி அடிக்கிறாமா.
அடிக்கிறானு தெரியல.
ஐயா, அம்மா ஐயத்துல வேணா வாங்க குதி கூடாயா.
டேய் நானா கொடுக்க முடியாது.
கூலின்னு கேட்டு தொலை சனின.
கூலின்னு கேளு.
அது என்ன தறிக்கையா கழட்டி கழட்டி கொடுக்கறதுக்கு?
அதனால அடியே
அவன் தெரியல.
போ போ போ.
தாதிகளா, எல்லா நாட்டுக்கும் நமக்கோசம் அடிச்சாச்சு.
ஆமா, சரி.
அடிச்சிருந்தாலும் எந்தெந்த நாட்டு மன்னன் நம்ம கப்ப பணம் கட்டுறானோ அவங்களை துரத்துட்டு வரட்டும் வெளியே.
அந்த மதில் சுவரை திறந்து விடுங்கள், வரட்டும்.
அம்மா மதிச்சு போய்
போய் பாருங்கடி.
துரத்துட்டு வரட்டும்.
போய் ரெண்டு பேரும் போய் பாருங்கடி. போங்கடி, ரெண்டு பேரும் ஆறு பேரும் ஆகணும் பாருங்கடி.
பாரு பாரு பாரு, டைம் ஆச்சு.
ஐயோ அம்மா காப்பாத்தாங்கடி.
மனுஷன் தாண்டி வரும்.
ஏன்னா துணி வியாபாரம் பண்றவராட்டம் ஜாக்கெட்
வணக்கம்பா.
வணக்கம்மா.
யாருப்பா நீ?
யார் நீங்கள்?
மதி நாட்டு விதியரசம்மா நானு.
சரி சரி.
மதிநாட்டு விதியரசன்.
ஆமா.
இனிமேல் மாதம் தவறாமல் கட்ட வேண்டும்.
பாருங்கள் அண்ணா,
சரிங்க.
அண்ணா இவரு கருப்பு பணம் கொண்டு வரல, இவரு ஜாக்கெட் விட்டு விற்கிறவராட்டுங்குது. அப்படி என்றால் எங்களுக்கு எல்லா பெண்களுக்கும் இந்த எமராண்டிங் ஜாக்கெட் இருக்கும்ல,
வீணா போனவள.
ஏம்மா உங்க நாட்டுல ஆண்கள்னா பிடிக்காதுங்கிறீங்க,
ஆளுக்கு ஒண்ணு தரீங்களா?
ஆமா ஆமா ஆமா, இந்த பொம்பளைக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கிறோம்பா.
இவளை பாருங்கள். அப்படிங்களா?
அப்படிதான். அதனால நீ எதுவும் மனசுல நினைச்சுக்காத.
சரிம்மா.
சரி, இப்ப என்ன கொண்டு வந்திருக்கிறா?
ஆமா,
கற்ப பணம் கொண்டுட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க, எங்க நாட்டுக்கு லிகிதம் வந்துச்சு.
சரி சரி. ஆ ஆ
உங்க ஆக்கணிக்கு பயந்து
மாதம் தவறாமல் கட்டணும்.
சரி சரிப்பா.
கற்ப பணம் கொண்டுட்டு வந்திருக்கிறோம். பாருங்க, நிறைய இருக்கு.
அப்படியா? பார்த்து பத்திரமா சென்று வாப்பா.
பாத்தீங்களா?
போயிட்டு வாப்பா.
போயிட்டு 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 வாப்பா தனபாலு, போயிட்டு வா.
சரிங்க, ஆகட்டும்.
தனபாலா
அடுத்த நாட்டு மன்னன் ராஜாதி ராஜன் ராஜ
கொண்டா கொண்டா கொண்டா.
ராஜா மாதாண்டன்
மார்தாண்டன் உத்திண்ட கோலாகாலன். ராஜாதி ராஜன் ராஜ மார்தாண்டன் உத்திண்ட கோலாகாலன்
ஆண்டன் தீண்டா கோலா
பாரா பாரா பாரா.
வாரார் வாரார் வாரார்.
எங்க போய்
கல்லு கடை வீட்டுக்கு முன்னால ஒரே கொப்பு மில்லி அடிச்ச போத வல்லையே, வாங்க முடிய பொண்டாட்டி கிட்ட பேச முடியல.
ஏன்
ஆத்தாடிக்கிட்டு இருந்தோம்.
காலை குத்தி விடுது.
பாழா போன கல்லு கடைய ஒழிக்க முடியல. ஆராயத்தா சனங்களானே குடிக்குது, அதெல்லாம் சந்தோஷமா இருக்குதுன்னு நினைக்குது.
குடிக்குது நினைக்குது.
சாவதான விலை கொடுத்து வாங்குது. இந்த சனங்களுக்கு என்ன சொல்லி எப்படி புரிய வைப்பது அண்ணம்மாரே, அண்ணம்மாரே, ஐயா மாரே, என்னங்க அவசியமா குடிக்கணுமா சொல்லுங்க.
என்னங்க
ஏ தள்ள தள்ள கொண்டாவனா யாரா
பசாட்டாத.
ஏய், எந்த பஸ் ஆட்டுறாங்க? நீ தான் ஆடிட்டு திரியற. வா, லெஃப்ட் லெஃப்ட் எடு.
அவன் தலையும் அவன் ஆளையும் பாரு எப்படி இருக்குதுடா கருமம்.
பல்லா பல்லா தலையில எல்லாம் ஏமா புல்லோட்ட வந்துருச்சு.
சரி சரி, ஏ பாத்துப்படி பாத்துப்படி பாத்துப்படி.
ஏய்,
அவன் உழுந்து சாப்பிட்டு
என்னடி மாவாடி திரியற?
தம்பி தம்பி, நீங்க எந்த
விடுங்கடி சாப்பிட்டு.
எவ்வளவு குடிச்சாலும் பழனிசாமி.
ஊரு?
ஏ தாதிகா, எல்லா நாட்டு மன்னரும் கப்பம் கட்டுறாங்க.
எந்த ஊரு? அது ஒருத்தாள் நின்னா தானே எங்கன்னு கேட்க முடியும்.
ஏய் நில்லுடா நில்லுடா.
அதான் கண்ணா சுத்திட்டு இருக்குது.
நானா
ஏ மீசக்காரா,
தனசேகர
நானே
இங்க வந்து சொல்றா மீசக்காரா.
எங்கடா ஏன்டா நேரம் நின்னு பேசுற?
ஏ
ஒந்தால நாட்டுல இருக்கக்கூடிய கோண புள்ளில் மகாராஜா.
பரவாயில்ல பேரு
பார்த்தாலே தெரியுது கோணையா தான் இருக்கணும்.
சரி வா.
அங்க போங்க, இங்க போங்க.
ஏய் அத கொட்டி காட்டு.
என்ன மூட்டை பெருசா இருக்குது, இவன் தான் அதிகமா கட்டுவான் பழகுது.
ஆமா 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 ஆமா.
சரி, நாட்டு மக்களுக்கு கர்ப்ப பணம்னா என்னன்னு தெரியலையா, வராங்க கொண்டுகிட்டு போயிடுறாங்கிறாங்க.
ஆமா, பையில கொண்டு வராங்க, அப்படியே எடுத்துட்டு போயிடுறாங்கன்னு நினைப்பாங்க.
இவன் தான் அதிகமா கொண்டுட்டு வந்திருக்கிறான். சரியா இருக்குதான்னு எல்லாத்துக்கும் கொட்டி காட்டுவோம்.
இதுதான் கற்ப பணம், எல்லாம் பாத்துக்கங்க.